இறைவன் நல்லவர்களை சோதிப்பான், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இறைவன் கைவிட மாட்டான் அப்படிங்கிறத விட சரியான நேரத்துல தக்க சமயத்துல நல்லவர்களுக்கு கை கொடுப்பான் இறைவன். நல்லவர்களை மனிதர்கள் ஒதுக்கி வைத்தாலும் இறைவன் இப்படியும் கை கொடுப்பான். இந்த கருத்தை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரியான ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். வாங்க, இது பாசிட்டிவ் விங்ஸ், நான் பேரன்புகளோட நிலானி. இவர்தான் நந்தன், செருப்பு தைக்கும் தொழிலாளி. தினமும் கங்கை நதி கரையில உட்கார்ந்து செருப்பு தைப்பாரு. ரொம்ப நல்லவரு, ரொம்ப நேர்மையானவரும் கூட. அதனாலேயே கஷ்ட ஜீவனம் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் இந்த வறுமையிலும் இறை பக்தியில மட்டும் குறைவே இல்லை. இப்படி செருப்பு தைக்கிற தாழ்ந்த நிலையில இருக்கிறதுனால இவருக்கு கங்கை நதிக்கு போகவோ கங்கை நதியை தொடுவதற்கோ கூட தடை விதிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இவருக்கு கங்கா மாதா மேல ரொம்ப பக்தி. தன்னால கங்கை நதி நீரை தொட முடியாட்டியும் கொஞ்சம் தூரமா உட்கார்ந்து தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டே தினமும் கங்கா மாதாவை கண்ணால பார்த்து வணங்கிக்கிட்டே இருப்பாரு. அந்த கங்கை நதிக்கு தினமுமே ஒரு முனிவர் வருவாரு. மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டே வருவாரு. கங்கையில இறங்கி நீராடுவாரு. பூஜை அனுஷ்டானங்கள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் போயிடுவாரு. அப்படி ஒரு நாள் அந்த முனிவர் வரும்போது அவரோட கால் செருப்பு அருந்துருச்சு. அதனால நந்தன் கிட்ட வந்து தன்னோட கால் செருப்பை சரி செய்ய சொல்றாரு. நந்தனும் அதை வாங்கி சரியா தைச்சு கொடுத்துடுறாரு. அதுக்கு கூலியா கொஞ்சம் காசையும் முனிவர் நந்தனுக்கு கொடுக்கறாரு. ஆனா நந்தன் சொல்றாரு, சுவாமி, நான் உங்ககிட்ட காசு வாங்க மாட்டேன். நீங்க தினமும் கங்கா மாதாவை வணங்கிட்டு மந்திரங்கள் சொல்லிட்டு பூஜையெல்லாம் செய்றீங்க. அதனால உங்களுக்கு என்னால் ஆன ஒரு சிறு உதவியா இதை நான் செஞ்சு கொடுக்கறேன். இது என்னோட பாக்கியமா நினைக்கிறேன். அதனால இதுக்கெல்லாம் காசு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா முனிவரோ ரொம்ப கர்வமா, உன்னோட காசெல்லாம் எனக்கு வேண்டாம், இலவசமால நீ எனக்கு சேவை செய்ய வேண்டாம், அதனால இந்த காசை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்ப நந்தன் சொல்றாரு, அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்க. நான் தினமும் இந்த கங்கா மாதாவை தூரத்துல இருந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன், தூரத்துல இருந்தே வணங்கிட்டு இருக்கேன். என்னால இந்த கங்கைக்கு எதுவுமே செய்ய முடியாது. அதனால நீங்க எனக்கு கொடுத்த இந்த பணத்தை நான் காணிக்கையா கொடுத்ததா சொல்லி இந்த கங்கையில சமர்ப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. முனிவரும் சரின்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்துட்டு கங்கை நதிக்கு போறாரு. கங்கை நதியில இறங்கி காசை கையில வச்சுக்கிட்டே நிறைய மந்திரங்கள் சொல்றாரு. கங்கா மாதாவை வணங்கிட்டு அவர் சொல்றாரு, அம்மா கங்காதேவி, இதோ இந்த காசு கரையில உட்கார்ந்து செருப்பு தைக்கிறான்ல அவன் கொடுத்தது, உனக்கு சமர்ப்பிக்க சொன்னா நான் கொடுத்துட்டேன், இதை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த காசை தூக்கி வீசுறாரு. அப்பதான் ஓடிட்டு இருந்த அந்த கங்கை நதியில இருந்து ஒரு அழகான கை வெளியில வந்து இந்த முனிவர் வீசிய அந்த காணிக்கைய அன்பா தன்னோட கையில வாங்கிக்குது. அடுத்த நொடியே கங்கை மாதாவே முனிவர் முன்னாடி தோன்றி, முனிவரே, எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதோ இந்த பரிசை நான் கொடுத்ததாக அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கங்காதேவி ஒரு அழகான கண்ணை பறிக்கிற வைர நவரத்தின கற்களெல்லாம் பதிச்சு ஒளி வீசிய தங்க வளையல அந்த முனிவர்கிட்ட கொடுக்கறாங்க. கங்கா மாதா இப்ப மறைஞ்சிட்டாங்க. ஆனா முனிவரால அவரோட கண்ணையே நம்ப முடியல, ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாரு. கங்கா மாதா கொடுத்த அந்த பொக்கிஷமான வளையல தன்னோட மேல் துண்டுல மறைச்சுக்கிட்டு நெடு நெடு நெடுன்னு அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளிய பக்கமே வராம அவர் வீட்டுக்கு நேரா போயிடுறாரு. நேரா தன்னோட மனைவி கிட்ட போய் இந்த வளையல கொடுத்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அவரோட மனைவியும் கங்காதேவி கொடுத்த அந்த வளையல கையில போட்டு அழகு பாக்குறாங்க. மின்னுச்சு, ஜொலிச்சுச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்ட மனைவி அடுத்த நிமிஷமே ஒரு விஷயத்த சொல்றாங்க. நமக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு விலையுயர்ந்த வளையல், அதுவும் ஒற்றை வளையலா இருக்கு. இதை கையில போட்டு நான் தெரிஞ்சா நம்ம வாழ்க்கைக்கு அது பொருத்தமாவும் இருக்காது, பாக்குறவங்க சிரிக்கவும் செய்வாங்க. அதனால இதை நம்ம நாட்டு ராஜா கிட்ட கொடுத்துட்டு அவர் ஏதாவது காசு கொடுத்தா அதை வாங்கிட்டு வாங்க, கொஞ்ச காலம் அந்த காசை வச்சு நிம்மதியா சௌகரியமா நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்றா. முனிவரும் சரின்னு சொல்லி அந்த வளையல வாங்கிட்டு ராஜாவை பார்க்க போறாரு. ராஜாவும் இந்த வளையல பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரொம்ப அழகான வேலைப்பாடுகள் இருக்கிற வளையல் இது, கண்டிப்பா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு ஒரு பை நிறைய பொற்காசுகளை கொடுக்கறாரு. ராஜா அந்த வளையலை எடுத்துட்டு போய் ராணி கிட்ட கொடுக்கறாரு. ராணிக்கு ரொம்ப பிடிச்சிருது அந்த வளையல். ராணியோட கைக்கு அந்த வளையல் பொருத்தமா கச்சிதமா இருந்துச்சு. உடனே ராணி கேக்குறா, ஒரு வளையலை வச்சு என்ன பண்ண முடியும், எனக்கு இன்னொரு வளையலும் வேணும், இதோட ஜோடி வளையலும் கொண்டு வாங்க அப்படின்னு ராஜா கிட்ட கேட்க ராஜா முனிவரை அழைக்கிறாரு. முனிவர் வந்ததும் முனிவர் கிட்ட ராஜா கேக்குறாரு, இதோட இன்னொரு வளையல் எங்க, ஜோடி வளையல் எங்க, அதையும் கொண்டு வா, அதற்கான காசையும் நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. முனிவரோ தயங்கி நிக்கிறாரு. இன்னொரு வளையலுக்கு அவர் எங்க போவாரு? ஆனா முனிவரோட மௌனம் ராஜாவுக்கு கோபத்தை வரவழைக்குது. இன்னும் ரெண்டு மணி நேரம் உனக்கு கொடுக்கற, அதுக்குள்ள இதோட ஜோடி வளையலான இன்னொரு வளையல நீ கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா உனக்கு சிறை தண்டனை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ நந்தனை தேடி ஓடுறாரு முனிவர். அங்க போய் நந்தனை வணங்கி நிக்கிறாரு. நந்தனுக்கோ அதிர்ச்சி. என்ன சுவாமி, நீங்க என்ன வணங்கி நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, மன்னிச்சிருப்பா, உனக்கு கங்கை மாதா ஒரு பரிசா ஒரு வளையல கொடுத்தா, அதை உங்ககிட்ட இருந்து மறைச்சு நான் எனதாக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கங்கை மாதா வளையல் கொடுத்ததுல இருந்து மகாராஜா உத்தரவு கொடுத்த வரைக்கும் எல்லா கதையும் சொல்றாரு முனிவர். இப்போ ராஜா கிட்ட இருந்து என்னை காப்பாத்தணும், அதுக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அப்போ நந்தன் செருப்பு தைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்காரு. அதை எடுத்து தன் முன்னாடி வச்சுட்டு கண்களை மூடி கங்கா மாதாவை வேண்டுறாரு.
அம்மா கங்கா தாயே, நீ எனக்கு பரிசா ஒரு வளையல் கொடுத்ததுக்கு நான் எத்தனையோ ஜென்மம் கடமைப்பட்டு இருக்கேன். ஆனா பாவம் இந்த முனிவர், அவரோட உயிரை காப்பாத்துறது உன் கையில தான் இருக்கு. அவரும் தினமும் உங்ககிட்ட மந்திரங்கள் சொல்லி உன்னை வணங்கிட்டு தானே இருந்தாரு. ஏதோ பேராசை இல்ல குடும்ப சூழ்நிலை ஒரு தவறு செய்துட்டாரு. அவரை மன்னிச்சு அவர் உயிரை காப்பாத்து தாயே, அவருக்கு இன்னொரு வளையலும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு தைக்கிறதுக்காக எடுத்து வச்சிருந்த நீர் பாத்திரத்துக்குள்ள கையை விட்டு வெளியில எடுக்கிறாரு. மறுபடியும் அவர் கையில முன்னாடி கங்கா மாதா கொடுத்தா அந்த வளையலோட ஜோடி வளையல் இருக்கு. இத பார்த்ததும் தான் முனிவருக்கு நந்தனோட பக்தியோட sakthi எவ்வளவு தூரம் இருக்கு, நந்தன் எவ்வளவு நேர்மையானவன், எவ்வளவு உண்மையானவன், எவ்வளவு இரக்க குணம் இருக்கிற ஒரு மனிதன்னு புரிஞ்சது. அந்த நிமிஷமே முனிவருக்கு ராஜா பத்தி பயம் இல்ல, தன்னோட உயிரை பத்தி கவலை இல்ல, தன்னை சுற்றி இருக்கிற எதை பத்தியும் கவலைப்படாம நந்தனோட கால்களை பற்றிக்கிட்டு கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. அப்ப இருந்தே நந்தன் பக்கத்துல நந்தனுக்கு சீடனா இந்த முனிவர் உட்கார்ந்துக்கிறாரு. இப்ப இந்த விஷயம் ஊரெல்லாம் பரவுது. கங்காதேவி நந்தனுக்கு வளையல் கொடுத்த விஷயமும் நந்தனோட காணிக்கைய கைகளை நீட்டி வாங்கிக்கிட்ட விஷயம்னு எல்லாமே ஊர் முழுவதும் பரவுது. ராஜாக்கும் ராணிக்குமே இந்த செய்தி எட்டி அவங்க ரெண்டு பேரும் கங்கை நதியில உட்கார்ந்து இருக்கிற நந்தனை பார்க்க வர்றாங்க. ராஜா நந்தனை வணங்கிட்டு சொல்றாரு, இனிமேல் இந்த தொழிலெல்லாம் வேண்டாம், இந்த செருப்பு தைக்கிற தொழிலை விட்டுட்டு அரண்மனையில வந்து தங்கு, அங்க உனக்கான சகல வசதிகளும் நான் செய்து தர்றேன், அங்க வந்து நீங்க சௌகரியமா வாழலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா நந்தன் அதுக்கு கூறிய பதில் என்னன்னா, எனக்கு எந்த வசதிகளும் வாய்ப்புகளும் வேண்டாம், என்னோட கங்கா மாதாவை தரிசனம் செய்யற இந்த ஒரு பாக்கியமே எனக்கு போதும். வசதி வாய்ப்புகளை பார்த்து கங்கா மாதா தரிசனம் கொடுக்கறது இல்ல, என்னோட நேர்மையையும் பக்தியையும் பார்த்துதான் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கா. நல்லவங்களை நேர்மையானவங்களை இந்த மனிதர்கள் ஒதுக்கினாலும் இறைவன் எப்பவுமே கைவிட மாட்டா அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ராஜாவும் இனிமேல் நந்தன் கங்கை நதியில போய் நீராடலாம், பூஜைகள் செய்யலாம், இனிமேல் நான் மனிதர்களுக்கு நடுவுல எந்த பாகுபாடும் பார்க்க போறதில்ல அப்படின்னு சொல்றாரு. இப்பெல்லாம் நந்தன் சகல மரியாதையோட கங்கை மாதாவோட மடியில நீராடி மனநிறைவோட கங்கா மாதாவை வணங்கிட்டு இருக்காரு. எப்பவுமே நாம நல்லவர்களா நேர்மையானவர்களா அறவழியில வாழ்க்கை நடத்தி கடவுள் மேல பக்தி வச்சு நம்பிக்கை வச்சு இருந்தோம்னா ஆரம்பத்துல சில கஷ்டங்களும் துன்பங்களும் நமக்கு வரலாம். ஆனா அந்த இறைவன் சரியான நேரத்துல சரியான சூழ்நிலையில சரியான வழியில நமக்கு கை கொடுத்து நம்மளை தூக்கி விட்டுருவான். ஆமாங்க, இறைவன் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா ஒரு பொழுதும் கைவிட மாட்டான். மீண்டும் இன்னொரு நல்ல வாழ்வியல் கதையோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும். நன்றி.